அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்றி எட்டு, கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தி ஒன்பது. உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடு காணவற்றாகும் கீழ். உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடு காணவற்றாகும் கீழ். கீழ்மக்கள் பிறர் நன்றாக உடுப்பதையும் உண்பதையும் கண்டால் அவர்கள் மீது பொறாமைப்பட்டு குற்றம் காண வல்லவராவர். கீழ்மக்கள் பிறர் நன்றாக உடுப்பதையும் உண்பதையும் கண்டால் அவர்கள் மீது பொறாமைப்பட்டு குற்றம் காண வல்லவராவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.